ஜானகி காந்தஸ்மரணம் ஜெய் ஜெய் ராம ராமா. ராஜா ராமச்சந்திரமூர்த்தி கே ஜெய். ஸ்ரீ வால்மீகி ராமாயணம் பாலகாண்டத்தில் பன்னிரெண்டாவது சர்க்கம் பார்க்க போகிறோம். இந்த பன்னிரெண்டாவது சர்க்கத்தில் அஸ்வமேத யாகம் செய்வதற்கான ஏற்பாடுகள் என்ன என்று பார்க்கலாம். துவாதச சர்க்கः. ஸ்லோகம் ஒன்று. ததஹ காலே பகுதிதே கஸ்மிंश्चित् சுமனோஹரே வசந்தே சமனுப்ராப்தே ராஞ்ஞோ யஷ்டும் மனோபவத். நாட்கள் பல கடந்தன. வசந்த காலம் வந்தது. ஒரு மங்களமான நாளில் யாகத்தை தொடங்கலாம் என்ற எண்ணம் மன்னருக்கு உண்டாயிற்று. ஸ்லோகம் இரண்டு. தத பிரசாத்ய சிரசா தம் விப்ரம் தேவவர்ணினம் யஞ்ஞார்த்தம் வரயாமாச சந்தானார்த்தம் குலஸ்ய ச. உடனே தேவர்களைப் போன்ற காந்தியுடைய அந்தணர் ரிஷ்யசிருங்கர் முன் தலை தாழ்த்தி வணங்கி வம்ச பரம்பரையில் தொய்வு ஏற்படாமல் இருக்க பிள்ளை பேறு வேண்டி யாகம் நடத்தி கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டார். ஸ்லோகம் மூன்று. ததேதி ச ச ராஜானம் உவாச்ச வசுதாதிபம் சம்பாரா சம்பிரியந்தாம் தே தூரகஷ்ய விமோச்யதாம். நன்றாக உபசரிக்கப்பட்ட அவர், அவ்விதமே ஆகட்டும், யாகத்திற்கு தேவையான பொருட்களை சேகரம் செய்யுங்கள். உங்களுடைய குதிரையை தன் இஷ்டப்படி பல நாடுகளிலும் சஞ்சாரம் செய்வதற்காக அவிழ்த்து விடுங்கள். ஸ்லோகம் நான்கு ஐந்து. சரைவாஷோதரே தீரே யஞ்ஞபூமிர்விதீயதாம் ததோ நிருபோ அப்ரவீத்வாக்யம் பிராஹ்மணான் வேதபாரகான் சுமந்த்ராவாஹய க்ஷிப்ரம் ருத்விஜோ பிரஹ்மவாதினः சுயஞ்ஞம் வாமதேவம் ச ஜாபாலிமதः காஷ்யபம் புரோஹிதம் வசிஷ்டம் ச யே சான்யே த்விஜசத்தமாஹ. சரயு நதியின் வடக்கு கரையில் யாகசாலை அமையுங்கள் என்றார். அதை கேட்டதும் தலை சிறந்த அமைச்சரான சுமந்திரரிடம் மன்னர் இவ்வாறு கூறினார். சுமந்திரா, வேத வித்தகளான சுயஞ்ஞர், வாமதேவர், ஜாபாலி, காஷ்யபர் முதலான ரித்விக்குகளையும் அரச புரோகிதரான வசிஷ்டரையும் மற்றும் உள்ள அந்தனோத்தமர்களையும் அழையுங்கள். ஸ்லோகம் ஆறு. ததஹ சுமந்த்ரஸ்த்வரிதம் கத்வா த்வரிதவிக்ரமः சமானயத் ச தான் விப்ரான் சமர்த்தான் வேதபாரகான்.
விரைவாக செயல்படும் திறன் கொண்ட சுமந்திரர் விரைந்து சென்று வேதங்களின் எல்லையை கண்டவர்களும் தகுதியுடையவர்களுமான அவ்வந்தணர்கள் அனைவரையும் அழைத்து வந்தார். ஸ்லோகம் ஏழு. தான் பூஜயித்வா தர்மாத்மா ராஜா தசரதஸ்ததா தர்மார்த்தசகிதம் யுக்தம் ஸ்லக்ஷ்ணம் வச்சனம் அப்ரவீத். தர்மாத்மாவான தசரத மன்னர் அவர்களை நன்கு உபசரித்து தர்மார்த்தங்களோடு கூடியதும் நியாயமானதுமான இனிய சொற்களை கூறினார். ஸ்லோகம் எட்டு. மம லாலப்யமானஸ்ய புத்ரார்த்தம் நாஸ்தி வை சுகம் புத்ரார்த்தம் ஹயமேத்தேன யக்ஷ்யாமீதி மதிர்மம. புதல்வனுக்காக வேட்கையுடன் தவித்துக் கொண்டிருக்கும் எனக்கு அமைதியே இல்லை. புத்திரனை அடைய வேண்டும் என்பதற்காக அஸ்வமேத யாகம் செய்ய வேண்டும் என்று என் மனதில் படுகிறது. ஸ்லோகம் ஒன்பது பத்து. ததகம் யஷ்டுமிச்சாமி சாஸ்திரதிருஷ்டேன கர்மணா ருஷிபுத்திர பிரபாவேன காமான் பிராப்ஸ்யாமி சாப்யஹம். ததஹ சாத்விதி தத்வாக்யம் பிராஹ்மணா பிரத்யபூஜயன் வசிஷ்ட பிரமுகா சர்வே பார்த்திவஸ்ய முகாச்சுதம். அந்த வேள்வியை சாஸ்திர நூல்களில் சொல்லப்பட்டுள்ள முறைப்படி செய்ய விரும்புகிறேன். விபாண்டக முனிவரின் குமாரரான ரிஷ்யஸ்ருங்கரின் ஆன்ம சக்தியால் என்னுடைய விருப்பங்கள் எல்லாம் அடைவேன். உடனே சரி சரி என்று அந்தணர்கள் ஆமோதித்தார்கள். ஸ்லோகம் பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று. ருஷ்யஸ்ருங்கபுராகாஷ பிரத்யூச்சோ நிருபதிம் ததா சம்பாரா சம்பிரியந்தாம் தே துரகஸ்ய விமுச்யதாம் சரஸ்வாசோத்தரே தீரே யஜ்ஞபூமிர்விதீயதாம் சர்வதா பிராப்ஸ்யசே புத்ராம் சதுரோ அமித விக்ரமான் யஸ்ய தே தார்மிகி புத்திரியம் புத்ரார்த்தமாகதா. தத பிரீதோ பவத் ராஜா ஸ்ருத்வா து த்விஜபாஷிதம் அமாத்யான் சாப்ரவித்ராஜா ஹர்ஷனேதம் சுபாக்ஷரம். ரிஷ்யஸ்ருங்கர் முன்னிலையில் வசிஷ்டர் முதலான எல்லா முனிவர்களும் அரசருக்கு பின்வருமாறு பதில் கூறினார்கள்.
தேவையான பொருட்களை சேகரம் செய்யுங்கள். தங்களுடைய பட்ட குதிரையை பல நாடு நகரங்களிலும் சுற்றி வருவதற்காக அவிழ்த்து விடுங்கள். சரயு நதியின் வடக்கு கரையில் யாகசாலையை நிர்மாணம் செய்யுங்கள். புத்திரனை அடைய வேண்டும் என்பதற்காக இந்த அறவழி சிந்தனை தங்களுக்கு ஏற்பட்டிருந்தால் எப்படியும் தாங்கள் தங்கள் விருப்பப்படி நான்கு குமாரர்களை அடையத்தான் போகிறீர்கள். அந்தணர்களால் இவ்வாறு கூறப்பட்டதை கேட்டு மன்னர் திருப்தியடைந்தார். மிக்க மகிழ்ச்சியுடன் மந்திரிகளை பார்த்து மங்களமான சொற்களை கூறினார். ஸ்லோகம் பதினான்கு. குருணாம் வச்சனாத் சீக்ரம் சம்பாரா சம்பிரியந்து மே சமர்த்தாதிஷ்டிதச்சாஸ்வ சோபாத்யாயோ விமோச்யதாம். நம்முடைய ஆச்சாரியர்கள் கூறியபடி தேவையான பொருட்களை எல்லாம் சேகரியுங்கள். வீரம் மிகுந்த படை வீரர்களின் பாதுகாப்புடன் குருமார்களில் ஒருவர் உடன் செல்ல குதிரையை அவிழ்த்து விடுங்கள். ஸ்லோகம் பதினைந்து. சரைவாஷோத்தரே தீரே யஜ்ஞ பூமிர்விதீயதாம் சாந்தயஷாபிவர்தந்தாம் யதா கல்பம் யதா விதி. சரயு நதியின் வடக்கு கரையில் யாகசாலைகள் நிலத்தை கையகப்படுத்துங்கள். அறநூல்களில் கூறப்பட்டுள்ளபடி சாந்தி சடங்குகள் உரிய முறையில் செய்யப்பட வேண்டும். ஸ்லோகம் பதினாறு. ஷக்ய கர்த்துமயம் யஞ்ஞ சர்வேனாபி மகிக்ஷிதா நாபராதோ பவேத் கஷ்டோ யத்யஸ்மின் கிரது சத்தமே. உயர்ந்ததான இந்த வேள்வியை துன்பம் தரக்கூடிய குற்றங்கள் ஏற்படாமல் கவனமாக செய்ய முடியுமானால் எல்லா மன்னர்களும் செய்யலாம். ஸ்லோகம் பதினேழு. छिद्रं हि मृगयन्तेऽत्र வித்வாம்சோ பிரம்மராட்சசாः விக்னிதஸ்ய ஹி யஞ்ஞஸ்ய சத்ய கர்த்தா வினஷ்யதி. விஷயமறிந்த பிரம்ம ராட்சசர்கள் இம்மாதிரியான வேள்விகளில் தவறுகளை தேடியே அலைந்து கொண்டிருப்பார்கள். வேள்வியில் தடங்கல் ஏற்பட்டால் உடனே வேள்வியை நடத்துபவன் அழிந்து போகிறான். ஸ்லோகம் பதினெட்டு. தத்யதா விதி பூர்வம் மே கிரதுரேஷ சமாப்யதே ததா விதானம் கிரியதாம் சமர்த்தா கரணேஷ்விக.
ஆகவே என்னால் தீர்மானிக்கப்பட்ட இந்த வேள்வியானது முறைப்படி நடந்து நிறைவேறுவதற்கான ஆயத்த வேலைகளை செய்யுங்கள். இத்தகைய சீர்மிகு செயல்களை செய்து காட்டுவதில் வல்லமை உடையவர்கள் நீங்கள். ஸ்லோகம் பத்தொன்பது. ததேதி ச ததஹ சர்வே மந்திரிண பிரத்யபூஜயன் பார்த்திவேந்திரஸ்ய தத்வாக்யம் யதாஞப்தமகூர்வத. உடனே எல்லா மந்திரிகளும் அவ்விதமே செய்கிறோம் என்று பதிலளித்தார்கள். மன்னர்களில் தலையாயவரான அவரால் ஆணைப்படி எல்லா ஏற்பாடுகளையும் செய்து முடித்தார்கள். ஸ்லோகம் இருபது. ததோ த்விஜாஸ்தே தர்மஞம் அஸ்துவன் பார்த்திவர்ஷபம் அனுஞாதாஸ்ததः சர்வே புனஜக்முர்யதாகதம். அரசர்களில் காலை போன்றவரும் அறம் அறிந்தவருமான அவரை புகழ்ந்து ஆசி வழங்கிய அந்தணர்கள் அவரால் விடை கொடுக்கப்பட்டு தாங்கள் வந்தவாறே திரும்பி சென்றார்கள். ஸ்லோகம் இருபத்தி ஒன்று. கதானாம் து த்விஜாதீனாம் மந்திரிணஸ்தான் நராதிபக விசர்ஜயித்வா ஸ்வம் வேஷ்ம பிரவிவேஷ மகாத்யுதிஹி. அந்தண உத்தமர்கள் சென்ற பின்னர் மந்திரிகளுக்கு விடை கொடுத்து அனுப்பிவிட்டு பேரொளி வீசும் மன்னர் தன் மாளிகையை சென்றடைந்தார். இவ்வாறாக இந்த பனிரெண்டாவது சர்க்கம் அஸ்வமேத யாக ஏற்பாடுகள் செய்வதை குறித்து கூறப்படுகிறது. ஸ்ரீ ஹரியே நமக. ஜானகி காந்தஸ்மரணம் ஜெய் ஜெய் ராம ராமா. ராஜா ராமச்சந்திரமூர்த்தி கி ஜெய்.